Good evening teachers. இப்போ வந்து உங்களுக்கு P G T R B ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரைட்டா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கன்ஃபார்மாக எக்ஸாம் வருதுன்னு தெரிஞ்சு போச்சு. இதில் வந்து நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, இப்போ ஒரு அஞ்சு இம்பார்ட்டண்டான வழிகளை உங்களுக்கு சொல்ல போகிறேன். வேஸ் எத்தனை இருக்குதுன்னா ஃபைவ் இம்பார்ட்டன்ட் டெக்னிக் தாங்க சொல்ல போகிறேன். இப்போ இந்த இருபத்தி அஞ்சில் எலெக்ஷன், அதான் இருபத்தி ஆறில் எலெக்ஷன் வருது, இருபத்தஞ்சில் ஆகஸ்ட்டில் வந்து கால்ஃபர் வருமா வராதா, இது ஒரு ஆனுவல் பிளானில் இருக்க போல் வருமா வராதா, இதெல்லாம் நம்ம இப்போ வந்து இப்போ பேச வரல. எக்ஸாம் வருது கன்ஃபார்ம் ரைட்டா? ஒரு ஆகஸ்ட்டில் வருதா இல்லை செப்டம்பரில் வருதான்றதெல்லாம் வேறு பிரச்சனை. ஆனால் எக்ஸாமுக்கு நம்ம எப்படி க தயாராகணுன்றது தான் ரைட்டுங்களா? அதை தான் ஃபஸ்ட் சொல்ல போகிறோம். இது எல்லா மேஜருக்கு தான். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா சிலபஸ். சிலபஸை ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம், என்ன கேட்டிருக்காங்க, இப்போ நியூ சிலபஸ் விட்டுருக்காங்க. இந்த சிலபஸில் போன பழைய சிலபஸ்க்கும் புது சிலபஸுக்கும் என்ன இருக்குது என்ன இல்லை, ஃபஸ்ட்டு எலிமினேட் பண்ணதை ஃபஸ்ட்டு எடுத்துருங்க. தேவையில்லாத போய் படிச்சுன்னு இருக்காதீங்க ரைட்டா? எதெல்லாம் வந்து நியூ சிலபஸில் ஆட் ஆகிருக்கு, எதெல்லாம் வந்து டெலீட் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணுங்கள். அனலைஸ் பண்ணிட்டு இப்போ உதாரணமாக நீங்கள் அல்ஜிப்ரா இருக்கீங்கன்னா அல்ஜிப்ராவில் புதுசாக என்ன சேர்த்துருக்காங்க, எது எடுத்திருக்காங்க, அதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் தான் சிலபஸ். அந்த சிலபஸ் வந்து இப்போ அல்ஜிப்ராவில் எதெல்லாம் சேர்த்துருக்காங்க, அது ஃபஸ்ட்டு நீங்கள் எதை புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்கன்றதை ஃபஸ்ட்டு எழுதிங்க, இன்ஸ் எடுத்துங்க. டெலிட் ஆனதை தனியாக எடுத்துங்க. எப்பயுமே அதை ஃபஸ்ட்டு எடுத்து ஒரு நோட்டை போட்டு எழுதிடுங்க ரைட்டா? டெலிட் ஆன பார்ட்டை அதை எடுத்து திரும்பி படித்து டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்ல ஓகேங்களா? சரி ரைட்டு. சிலபஸ் நம்ம ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணிடுறோம். அனலைஸ் பண்ணிட்டு எது புதுசாக இருக்குது, ஆட் ஆகிருக்கு, எது வந்து தேவையில்லாமல் டெலிட் ஆகிருக்குன்றது ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணுறோம் ஓகேங்களா? அதில் ஒரு தெளிவான ஒரு ஐடியா ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது ஒரு விஷயம் என்னென்னா, ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரை நம்ம நியூ போர்ஷனுக்கு தகுந்தபடி ரைட்டா? நியூ போர்ஷனுக்கு பழைய வீடியோஸில், அதாவது பழைய போர்ஷன்லேருந்து தான் கொஷின்ஸ் கேட்டிருப்பாங்க. இருந்தாலும் இந்த பழைய போர்ஷனு புது போர்ஷனுன்றதை விட்டுட்டு ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரை அனலைஸ் பண்ணுங்கள். இப்போ உதாரணமாக குரூப்புன்றது கேட்டிருக்காங்கன்னா, குரூப்பில் இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் அந்த குரூப்பில் என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, ஃபஸ்ட்டு அந்த கொஷினை எடுத்து ஒரு பேப்பர் எடுத்து எழுதுங்க. ஒரு ஏ ஃபோர் ஷீட் எடுத்து குரூப்பில் இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, ஃபீல்டு தியரியிலேருந்து என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க ரைட்டா, வெக்டார் ஸ்பேஸ்லேருந்து என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த கொஷினை கொஷின் வித் ஆப்ஷனோட எழுதுங்க, கொஷின் அண்ட் ஆன்சர் போல் எழுதுங்க ரைட்டா? இப்போ பொதுவாக குரூப்பில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது கொஷின்ஸ் வந்திருக்கு ரைட்டா? ஸோ ப்ரீவியஸ் கொஷின் இதெல்லாம் கலந்து ஒரு டிஆர்பியில் வந்து அல்ஜிப்ரா சம்மந்தப்பட்ட என்னென்ன எக்ஸாம் இருக்கோ, போர்டு எக்ஸாம் என்னென்ன இருக்கோ, அதெல்லாம் வந்து என்ன பண்ணுறோம், அனலைஸ் பண்ணிவிட்டு அந்த கொஷின்ஸ் ஃபஸ்ட்டு எழுதி வச்சிக்கிங்க. எழுதி வச்சுட்டு குரூப் தியரிலேருந்து யாருன்னா கேட்டிருக்காங்க, ஃபீல்டு தியரிலேருந்து என்ன கேட்டிருக்காங்க, ரைட்டா? ஸோ வெக்டார் ஸ்பேஸ்லேருந்து என்ன கேட்டிருக்காங்க, டிட்டர்மினன்ஸ்லேருந்து என்ன கேட்டிருக்காங்க, இதை ஃபஸ்ட்டு எழுதி கொஷின் ஆப்ஷன் எழுதி வச்சு ஆன்சர் தெரிஞ்சு ஆன்சரும் ஓரத்தில் மார்க் பண்ணி வச்சிங்கன்னா லாஸ்ட்டில் மார்க் பண்ணுங்கள். ஓரத்தில் மார்க் பண்ணிட்டீங்கன்னா அது டக்கு டக்குன்னு அதை பார்ப்பீங்க. நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் ஆப்ஷன் ஒரு இருபத்தஞ்சி கொஷின் எழுதுறீங்கன்னா ஆப்ஷனை வந்து லாஸ்ட்டில் ஆன்சர் வந்து ஆன்சர் லாஸ்ட்டு போச்சு நீங்கள் சொல்லி பா அடிக்கடி எடுத்து பார்க்கணும். ஏன்னா இப்போ ஒரு நூறு கொஷின்ஸ் கேட்குறாங்கன்னா அதில் கிட்டத்தட்ட ஒரு முப்பது பர்சன்டேஜ், ரைட்டா? முப்பது பர்சன்டேஜ் திரும்பி ஏற்கனவே கேட்ட கொஷின் தான் இருக்குது. நீங்கள் எல்லா கொஷினும் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா, ரைட்டா? இப்போ வந்து ஓஆரில் மட்டும் சொல்லிக்கிறேன். ஓஆரில் என்ன சொன்னால் இன்ஃபீசிபிள்லேருந்து ஆப்டிமல் சொல்யூஷன் போகிறதுக்கான இது என்ன மெத்தட் கேட்டாங்கன்னா டூயல் சிம்ப்ளெக்ஸ் மெத்தட். இது கிட்டத்தட்ட ஒரு மூணு வாட்டி கேட்டு கேட்டிருக்காங்க, ரைட்டா? அப்புறம் number of total number of basic solution கேட்டிருக்கு என்சிஎம், இது சிக்ஸ் டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம ரெண்டாயிரத்தி ஒன்றில் ரெண்டாயிரத்தி ஆறில் தெரிஞ்ச கொஷின் நம்ம தப்பு பண்ணாமல் வரணும், அதுதான் முக்கியமான விஷயம். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதினாலு கொஷின் பேப்பர் இருக்குன்னு வச்சுக்கலாம். அந்த பதினாலு கொஷின் பேப்பரில் இருக்கிற கொஷினை வந்து ஏ டு இசட் தெரிஞ்சுக்கணும், ரைட்டா? இப்போ கொஷினை வந்து இப்போ உதாரணமாக அல்ஜிப்ராவில் பொறுத்த மட்டும் வந்து D of A equal to ஒன்றுன்னு ஒரு ஒரு இது வரும், ரைட்டா? அது வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறது, ஒரு ஈஸியான இதே சொல்கிறேன்னு. இப்போ குரூப்பில் வந்து நாலு பார்ட்டிஸ் இருந்தால் குரூப், நாலு ப்ராப்பர்ட்டிஸ் இருந்தால் குரூப்னு சொல்கிறோம், அஞ்சு ப்ராப்பர்ட்டி இருந்தால் அபிலியன் குரூப்னு சொல்கிறோம், ரைட்டா? இதில் மோனாயின்றது என்னது, செமி குரூப்புன்றது நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. செமி குரூப்புக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, அது ஆன்சர் வந்து செமி குரூப்பு. ஆனால் எனக்கு கீழே நாலு ஆப்ஷனில் என்ன கொடுத்துருக்காங்க, க்ளோஸ்டு க்ளோஷர்னு கேட்டிருக்காங்க, மோனாய்டுன்னு கேட்டிருக்காங்க, செமி குரூப்னு கேட்டிருக்காங்க, குரூப்புன்னு கேட்டிருக்காங்க. இப்போ செமி குரூப்புக்கான ஆன்சர் நம்மளுக்கு தெரியும், ரைட்டா? அது மீதி மூணுத்துக்கு என்ன தான் ஆன்சர் வரும் அப்படி அனலைசிஸ் பண்ணணும். அந்த நாலு ஆப்ஷனுக்கும் கொஷின் வந்து என்ன இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இந்த அனலைஸ் பண்ணிங்கன்னா ஒரு கொஷினை நாலு கொஷின் படிச்சப்போல ஆகிடும், சரிட்டா? இது மேட்ச் சொல்கிறேன், இதே தான் மற்ற மேட்ச் இருக்கும். நீங்கள் ஆப்ஷனை வந்து சயின்ஸ், ஃபிசிக்ஸ் எடுத்துங்க, கெமிஸ்ட்ரி எடுத்துங்க, எல்லாமே வந்து அதுக்கான ரிலேட்டிவ் இருக்கிறத ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க, நாலு ஆப்ஷன் இருக்குது, நான் ஆன்சரை தேடுங்க, ரைட்டா? எல்லா மேட்சுக்கு அதே தான் வரப்போகுது. அப்புறம் நோட்ஸ், ஷார்ட் நோட்ஸ் எடுங்க. ஃபஸ்ட்டு நோட்ஸ் டீட்டெயிலாக எடுப்போம். எடுத்த உடனே அது ஒரு ஒரு வாட்டியும் படிக்கும்போது அது ஷார்ட் லிஸ்ட் ஆகினே இருக்கும், ரைட்டா? அதாவது பாயிண்ட் நம்பர் போட்டு வச்சு பார்த்தீங்க, அதான் எஸ்என் ஷார்ட்கட் மெமரிக்ஸ்னு சொல்லிட்டு நம்ம நடத்துகிறோம், ரைட்டா? ஒரு ஒரு இதுலேயும் ஒரு பத்து பாயிண்ட்ஸ், உங்களுடைய மெமரி கெப்பாசிட்டி தான் எல்லாருக்குமே பத்து பாயிண்ட்ஸ் படிக்கிறது ஈஸி தான். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு முப்பது பாயிண்ட்ஸ் படிக்கலாம். அது நீங்கள் தனியார் ஸ்கூலில் போய் ஒர்க் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருந்தாலும் சரி, அதை நம்ம என்ன ஏ ஃபோர் ஷீட்டில் இருந்து எழுதி வச்சுட்டு திரும்பி திரும்பி எடுத்து பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக தவறு உங்களுக்கு ஈஸியாக தரவாயிடும், ரைட்டா? அப்போ அதை வந்து முத நம்ம தெளிவாக செய்யணும், ரைட்டா? ஷார்ட் நோட்ஸ் எடுங்க. ஏ ஒரு இருபது பாயிண்ட்ஸ் முப்பது பாயிண்ட்ஸ் எப்பவுமே ஒரு நோட்ஸ் எடுத்து எழுதி வச்சிங்க. எந்த ஒர்க் பஸ்ஸில் போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, அதை திரும்ப திரும்ப எடுத்து பார்க்கும்போது அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம விஷயம் நம்ம எக்ஸாம் வரைக்கும் நம்ம படித்ததை ரீகால் பண்ணினே இருக்கணும், திரும்பி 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 ரிவிஷன் பண்ணினே இருக்கணும், ரைட்டா? அப்புறம் இன்னொன்று நான் சொல்லிக்கிறேன்னா, ஃபஸ்ட்டு நான் சொன்னேன் சிலபஸ் கவர் பண்ண ஃபஸ்ட்டு, ரெண்டாவது நான் சொன்னேன் ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரை அனலைஸ் பண்ணுங்கள், மூணாவது வந்து ஷார்ட் நோட்ஸ் எடுங்க. ரைட்டா? நோட்ஸை ஷார்ட் எவ்வளோக்கு எவ்வளோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பண்ண முடியுமோ பண்ணி வச்சிங்க. எக்ஸாம் டைமில் புக்கு அப்போ போய்ட்டு நோட்டு ஃபுல்லாக ஒரு ஒரு யூனிட்டுக்கு அஞ்சு நோட்டு படிங்க, அஞ்சு நோட்டு ரெஃபர் பண்ணுறது கஷ்டம். ஏன்னா தியரி பார்ட் நல்லா தெரிஞ்சுச்சுன்னா ப்ராப்ளம் ஈஸியாக வந்துடும். ரைட்டா? அடுத்தது வாய்ஸ் ரெக்கார்டிங். இந்த நிறையா இதில் வந்து ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது பாயிண்ட்ஸ் இருக்குன்னா அது திரும்பி எல்லாத்தையும் கொண்டு வரது கஷ்டம். அப்போ எப்போல்லாம் வாய்ப்பு இருக்கோ பாட்டு கேட்குற போல். ஸோ நீங்கள் மற்ற டைமில் எதெல்லாம் டைம் வேஸ்ட் பண்ணுறீங்களோ அதெல்லாம் வந்து படிக்கிறதுக்கான, ஏன்னா வேலை வந்து நான் எழுபதாயிரம் சம்பளம், அப்போ அதுக்கான வழியை என்ன ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ரைட்டா? அப்போ நிறையா என்ன பண்ணோம், வாய்ஸ் ரெக்கார்டிங் போட்டு ஒரு ஒரு பத்து பாயிண்ட்ஸ் ரெக்கார்டு நீங்கள் உங்களுடைய படித்ததை ஃபஸ்ட்டு பார்க்காம சொன்னாலும் சரி, இல்லை பார்த்து படித்தாலும் சரி, அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சிங்க. அது எந்த டைமில் எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் என்ன பண்ணுறீங்க, திரும்பி திரும்பி போட்டு கேட்கும்போது ஆட்டோமேட்டிக்காக மெமரி நம்ம ஈஸியாக ஸ்டோரேஜ் ஆகிடும். ரைட்டா? அடுத்தது டெஸ்ட் நிறைய அட்டன் பண்ணுங்கள். டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க. இப்போ நான் சுதாரணமாக சொன்னேன், குரூப்பில் ஒரு ஐம்பது கொஷின்னா அந்த ஐம்பது கொஷின் எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ எடுத்து ஆன்சர் வச்சு செக் பண்ணி பாருங்கள், அட்டன் பண்ணுங்கள். ரைட்டா? ஸோ நிறைய கொஷின் பேப்பர் கலெக்ட் பண்ணுங்கள். கொஷின் பேப்பர் கலெக்ட் பண்ணிட்டு நிறையா கொஷின் பேப்பர் இருக்குது, கலெக்ட் பண்ணி அது என்ன பண்ணுறீங்க, ரிவிஷன் பண்ணி போட்டு பாருங்கள். எப்பயுமே இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் இருக்கிற எல்லா கொஷினுக்கும் ஆன்சர் தெரிஞ்சிருக்கணும், இந்த நாலு ஆப்ஷனுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கணும். இதுதான் அஞ்சாவது வழி. அப்போ சிலபஸை கவர் பண்ணணும், ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் அனலைஸ் பண்ணணும், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்ஸாக நோட்ஸ் எடுக்கணும், வாய்ஸ் ரெக்கார்டிங் பண்ணி வச்சுக்கணும். ரைட்டா? ஏன்னா அந்த டைம் எப்போ நம்ம இப்போ ஹெட்ஃபோன் எந்த டைம்லாம் நம்ம வாக்கிங் போகிறோம், இல்லை இந்த சமையல் செய்கிறோம், எந்த நம்மளுக்கு அதாவது நம்ம படித்த விஷயங்கள் திரும்ப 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 நம்மளுக்கு காதில் படணும், மனசு அதை சொல்லி பார்க்கணும், அப்போ தான் அது மெமரியில் இருக்கும். ரைட்டா? ஸோ புதுசு புதுசாக படிக்கிறதோட படிச்சே திரும்ப திரும்ப படிக்க ஆரம்பிச்சிருக்கீங்கன்னா நம்மளுக்கு நிறைய டைம் இருக்குது. ரைட்டா? அடுத்தது நிறைய டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு கொஷினுக்கும் ஒரு கொஷின் பேப்பர் நிறையா இது நெட்டில் போட்டாலும் நிறைய கிடைக்கும் இல்லையா? So question paper previous question paper எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி போட்டு பார்த்துட்டு டெஸ்ட் நிறைய அட்டன் பண்ணுங்கள். டெஸ்ட்டு எவ்வளோக்கு எவ்வளோ அட்டன் பண்ணுறப்போ அப்போ தான் ஒரு தெளிவு கிடைக்கும். ரைட்டா? ஸோ இந்த அஞ்சு வேவும் நீங்கள் சரியாக பண்ணிட்டீங்க, இந்த முக்கியமான இந்த ஃபைவ் டெக்னிக்ஸ் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா எல்லா மேஜரும் சரி தான், தமிழாக இருந்தாலும் சரி எல்லா மேஜரும் சரி ஈஸியாக சக்ஸஸ் பண்ணலாம். அதனால் இந்த ஒரு வெற்றி வாய்ப்பு நமக்காக தான், அந்த உங்களுக்கு ஒரு வாய்ப்பு PGTRB எக்ஸாம் நமக்காக தான் நினச்சிட்டு படிக்க ஆரம்பிச்சிருங்க. முடியாதுன்றதெல்லாம் நீங்கள் வாழ்க்கையில் எதுவுமே கிடையாது. கடுமையான ஒர்க்கு இருபத்தி நாலு படிக்க சொல்ல, படிக்க ஒரு மூணு மணி நேரம் படித்தாலும் நிதானமாக தெளிவாக படிச்சுட்டு அது மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் சொல்லி பாருங்கள். ரைட்டா? சொல்லி பாருங்கள், மனசுக்குள்ளே பேசுங்க, டிஸ்கஷன் பண்ணுங்கள். ரைட்டா? செவுத்துல எல்லாத்தையும் ஒட்டி வைங்க. நம்மளுக்கு என்னென்னலாம் நம்மளுக்கு அது அதை நோக்கி தான் இருக்கணும். எக்ஸாம் முடிகிற வரைக்கும் அந்த எண்ணம் அதை நோக்கி தான் நம்மளுக்கு போகணும். ரைட்டா? அதனால் எல்லா மேஜருக்கும் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த வாட்டி உங்களுக்கு வேலை வாய்ப்பு உறுதி, அதில் எந்த ஒரு மாற்றம் கருத்து கிடையாது. ஸோ கடினமான உழைப்பு மட்டும் கண்டிப்பாக முயற்சி தொடர்ந்து பயிற்சி பண்ணிங்கன்னா சக்ஸஸ் கண்டிப்பாக உங்களுக்கு வந்துடும். ரைட்டா? அது வந்து ஒரு மாற்று கருத்து கிடையாது. ஸோ இந்த வாட்டி உங்களுக்கு வேலை வாய்ப்பு கன்ஃபார்மு. ஸோ உரிமையோட திறமையாக நிதானமாக பயப்படாமல் போராடுங்க, கண்டிப்பாக ஜெயிக்கலாம். Thank you.